பட்டர் தொழும் எம்பார் பொற்பதம் இரண்டும் வாழியே. ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வ நபாயினி ததாயத்த ஸ்வரூபா சா ஜீயான் மத் விஸ்ரமத்சலி என்பது பட்டர் எம்பார் விஷயமாக அருளிச் செய்த ஸ்லோகமாகும். இந்த ஸ்லோகத்திற்கு காஞ்சி சுவாமி மிக அற்புதமாக பொருள் உரைத்துள்ளார். எம் என்றால் என்னுடைய, பார் என்றால் இடம் என்பது பொருள். எம்பார் நாம் தங்குமிடம். ஒரு பொருளின் நிழலானது அந்த பொருளை விட்டு நீங்காது இருப்பதைப் போன்றே எம்பெருமானாரின் இணையடியை விட்டு நீங்காமல் இருப்பதாலேயே ராமானுஜ பதச்சாயா என்று பெரும் புகழ் படைத்திருந்தார். நல்ல வெயில் வேளையில் வழிப்போக்கருக்கு நிழல் இளைப்பாறும் இடமாவதைப் போல சம்சாரமாகிற வெப்பத்திலே இருக்கும் தமக்கு எம்பார்தான் இளைப்பாறும் இடமாக இருக்கிறார் என்று உரைக்கிறார் பட்டர். எம்பெருமான் விஷயத்தில் ஆழ்வார் நிழலுமடிதாருமானோம் என்று நிழலாகவும் பாத ரேகையாகவும் அனுசந்தித்த நிலைமையை எம்பார் எம்பெருமானார் திறத்திலே அனுஷ்டித்ததால் ராமானுஜ பதச்சாயா என்ற குணநாமம் அவருக்கு பெருமையாக விளங்குகிறது. எம்பார் பெரிய பெருமாள் மற்றும் பெரிய பிராட்டியாரின் புத்திரரான பட்டருக்கு ஆச்சாரியாரானவர். கூரத்தாழ்வானின் மனைவியான ஆண்டாள் பெரிய பெருமாள் கிருபையோடு அனுப்பி வைத்த அரவணை பிரசாதத்தால் இரண்டு அழகிய திருக்குமாரர்களை ஈன்றெடுக்க எம்பெருமானார் எம்பாரோடு அந்த குழந்தைகளின் நாமகரணத்திற்கு, அதாவது பெயர் சூட்டும் வைபவத்திற்கு ஆழ்வானின் திருமாளிகைக்கு எழுந்தருளினார். எம்பெருமானார் குழந்தைகளை எடுத்துக்கொண்டு வரும்படி எம்பாரை பணிக்க எம்பாரும் அக்குழந்தைகளின் தேஜஸை கண்டு குழந்தைகளுக்கு கண்ணிச்சில் படாமல் இருக்க அவர்களின் ரட்சைக்கு வேண்டி துவயானுசந்தானம் பண்ணிக்கொண்டே எம்பெருமானிடம் எழுந்தருளினார். குழந்தைகளின் திவ்ய தேஜஸை கண்ட எம்பெருமானார் அவர்கள் எம்பாரிடமிருந்து துவய மகாமந்திரத்தை உபதேசிக்க பெற்றார்கள் என்று உணர்ந்து எம்பாரையே அவர்களுக்கு ஆச்சாரியனாய் இருக்கும்படி நியமித்தார். இதனைத் தொடர்ந்து பராசர பட்டரும் வேதவியாச பட்டரும் எம்பாரின் சீடரானார்கள். ஒரு நாள் ஆழ்வானிடம் பட்டர், சிறுமா மனுஷர் என்றால் சிறுமையும் பெருமையும் உடையவர்கள் என்று தானே பொருள். எப்படி சிறுமை பெருமை ஒன்றோடு ஒன்று ஓரிடத்தில் கலந்திருக்கும்? ஆகவே இதனின் பொருள் என்ன என்று கேட்க ஆழ்வானும் முதலியாண்டான், அருளாள பெருமாள், எம்பெருமானார், எம்பார் முதலியவர்கள் நம்மை போலவே தண்ணீர் உணவு முதலியவை உட்கொண்டாலும் நம்மை போல சிறுமை உடையவர்கள் என்றே தோன்றும். ஆனால் அவர்களுக்கு எம்பெருமானிடத்தில் உள்ள ஈடுபாட்டின் ஆழத்தை நோக்கினால் மிக பெருமை உடையவர்கள் என்பது தெரியும். எனவே வடிவில் சிறியவராக இருந்தாலும் ஞானத்தில் பெருத்த அவர்களை போன்றவர்களே சிறுமா மனுஷர் என்று விடையளித்தார். எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடை அடைந்த பிறகு ஒரு கைசிக துவாதசி அன்று திருவரங்கத்தில் நம்பெருமாள் முன்பு மிகவும் இனிய முறையில் பட்டர் கைசிக புராணம் வாசிக்க கேட்டு எம்பாரின் திருவுள்ளம் பூரிப்படைந்தது. கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக பட்டரை காட்டி, ஜனகானாம் குலே கீர்த்திம் ஆஹரிஷ்யதி மே சுதா என்று சீதையை அவரது தகப்பனாரான ஜனகர் கொண்டாடிய வார்த்தைகளை கூறினார். எப்படி சீதை ஜனகரின் குலத்திற்கு பெருமை சேர்த்தாரோ அப்படி பட்டரும் நம் குலத்திற்கு பெருமை சேர்க்கப் போகிறார் என்று மிகவும் திருவுள்ளம் உகந்தருளினார். எம்பார் பட்டருக்கு செய் அருளி செய்த வார்த்தையொன்று மணவாள மாமுனிகள் நமக்கு முமுஷுப்படியின் சரம ஸ்லோக வியாக்கியானத்தில் நமக்கு காட்டி அருள்கிறார். சாஸ்திரங்கள் பலவிதமான கடினமான செயல்களை செய்து அதன் மூலம் மோட்சமாகிற பலனை பெறுவோம் என்கிறது. எம்பெருமான் திருத்தேர் தட்டில் அர்ஜுனனுக்கு உரைத்த இந்த ஸ்லோகமானது தான் ஒருவனே எம்பெருமான் ஒருவனே உபாயம், அவனை ஒழிய வேறு உபாயமில்லை என்கிறது. அதாவது சரம ஸ்லோகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் எம்பெருமானின் பிரபாவத்தை காணும்போது இந்த ஸ்லோகத்தில் சொல்வது சத்தியமாகும், இது தன்னில் சொல்வது தப்பாமல் பலன் அளிக்கும் என்று ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு பிழைக்கிறார்கள். சாஸ்திரங்கள் அப்படி சொல்ல எம்பெருமான் இந்த ஸ்லோகத்தில் இப்படி உரைத்திருக்கிறானே என்று இது தன்னில் நம்பிக்கையில்லாத சிலர் இது தன்னில் சொல்லுகிற அர்த்தத்தை நம்பாமல் ஆத்ம நாசத்தை அடைகிறார்கள். இந்த இரண்டு நிலை தவிர நடுவில் வேறு எந்த நிலையில் எவரும் இருக்க முடியாது என்று அனைத்து சாஸ்திரங்களையும் அறிந்த பட்டருக்கு அவரது ஆச்சாரியாரான எம்பார் அருள் செய்தார். தனது அந்திம தசையில் எம்பார் பட்டரை அழைத்து எம்பெருமானார் தரிசனத்தை திருவரங்கத்திலே ஏந்தொருளியிருந்து நிர்வகித்து வரும்படியும் எம்பெருமானார் திருவடிகளையே தஞ்சமாக நினைத்து வரும்படியும் உபதேசித்தார். எம்பார் திருவடிகளே சரணம்.